பயங்கர அலைச்சலோ அலைச்சல். இருந்த பாகம் வந்து பழுதாகினதால அதை மாற்றினாங்க. கிளச் பிளேட்டும் அந்த ப்ரெஷர் பிளேட்டும் மாற்றி போட்டு இதுக்கு நுரையில போகிறதுக்கா கட்டாயம் வேணுமே ஹேண்ட் பிரேக். கொஞ்சம் இறுகி போயிருக்கு. அதுக்குள்ள அந்த ஆயிலும் கிரீஸும் விட்டால் ஓகே, சரியாக ஃபங்க்ஷன் ஆகும்னு சொன்னாங்க.
இது இதில் ஹேண்ட் பிரேக் செட்.
ஓகே. ஆஹா.
இந்த ரோஜுகளுக்கு வாரது மட்டும் 18,000.
இந்த வாகனத்துக்கு இந்த ஸ்டியரிங்கில் ஏதோ பிரச்சனை போல். அப்போ சில்லில் அதால் தண்டி தண்டி அளவாங்கால அப்படியே திருப்பி அடிக்கணும். திருப்ப மலையடி வாரத்துக்கு போயிட்டு திருப்ப மேலே ஏறி வரணும். அதெல்லாம் ஹேண்ட் பிரேக் அப்படியே பிடிக்குமா? அஞ்சு உயரத்தில் போகிறோம். ஃபர்ஸ்ட் கியரும் செகண்ட் கியரும் தான் போகிறோம். ஆனால் பரவாயில்ல, கிளச் மாற்றினா அப்புறம் கொஞ்சம் இழுக்குது. இருந்தாலும் ஹேண்ட் பிரேக் செய்ய தான் வேணும் கட்டாயம். பெட் வந்திருக்கிறோம். ஆனால் நல்ல நீட்டாக இருக்குது. அந்த விலைக்கு ஓகே மாதிரி எங்களுக்கு பட்டது. இதில் என்ன கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் கிட்ட வருது நாவலப்பிட்டிய. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ கம்பளையில் நிற்கிறோம். கம்பளையிலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாகன வேலைகள் எல்லாம் செய்வோம்னு சொல்லி வந்து கடைசியாக வாகனம் எப்படி யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்தோமோ அதே நிலைமையில தான் இருக்குது. புதுசாக எந்த மாற்றமும் வேற இல்லை. ஆல்ரெடி இருந்த பாகம் வந்து பழுதாகினதால் அதை மாற்றினாங்க. கிளச் பிளேட்டும் அந்த ப்ரெஷர் பிளேட்டும் மாற்றி போட்டு நேற்று திருப்ப வந்து ரூமில் படுத்துட்டோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாவலப்பட்டியக்கு கொண்டு போனோம். ஏன்னா வேன் வந்துட்டு அப்படி உயர்த்தி வச்சு தான் வேலைகள் எல்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கு பண்ணுவேன். ஸோ அந்த அண்ணாண்ட கராஜ் வந்து நாவலப்பட்டியில் இருக்கிறதால நாங்கள் நாவலப்பட்டிக்கு போக வேணும். குறிப்பாக வந்து அங்கே வேலைகள் எதுவும் நடைபெறாட்டி நாங்கள் திருப்ப யாழ்ப்பாணம் போகலாம்னு சொல்லி முடிவுக்கு வந்திருக்கிறோம். என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு தெரியல. அதோட இப்போ நாங்கள் தங்கி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரீன் வியூ பீக்குன்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்டோட சேர்ந்த ஒரு இதெல்லாம் தங்கி நிற்கிறோம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அதில் அம்புலுவாவை டவர் தெரியுது. ஸோ அந்த பனி புகாருக்கு அது மறைச்சிருக்குது, அங்கே தெரியுதுல்ல, அதில் சின்ன கூம்பு மாதிரி வரதான் அது அம்புலுவாவை டவர். ஸோ அந்த டவர் உள்ள இடத்துல தான் நாங்கள் தங்கி இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த இடங்களை சுற்றி பார்க்க வாரீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் மெப்பில் எங்களுக்கு பெருசாக அம்பிட இல்லை. அதால் நாங்கள் இன்னொரு ஃப்ரெண்ட் மூலம் நிஷாந்தனன்னு சொல்லி அவர் தான் இந்த இடத்துல சீப்பாக இருக்குது, நீங்கள் போங்க, க்ளீனாக நீட்டாக இருக்க மாட்டார். ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் ஸோ உங்களுக்கு ரூமையும் காட்டிட்டு நாங்கள் கீழே சாப்பிட்டுட்டு அப்படியே எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் தங்கியிருந்த ரூம். ஸோ இது வந்து கொஞ்சம் பாவிச்சபடியாக க்ளீன் இல்லாமல் அழுக்காக இருக்குது. அங்கால ரெண்டு புது ரூம் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதில் ஏகப்பட்ட ரூமுகள் இருக்குது. இதில் சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்குது. பிறகு விலையும் வந்து நாங்கள் 3 பேர் தங்கினாங்கள். எங்களுக்கு தந்த ரூம் வந்து 4500 ரூபாய்க்கு தந்திருந்தவ. ஸோ இந்த ரூமை பாருங்க.
4 பேர் படுக்கலாம். 2 டபுள் சைஸ் பெட் வந்திருக்கிறோம். ஆனால் நல்ல நீட்டாக இருக்குது. அந்த விலைக்கு ஓகே மாதிரி எங்களுக்கு பட்டது. ஏசியுமே இருக்குது. வாஷ்ரூம் தான் எல்லாருமே பார்க்குற விஷயம். ஸோ வாஷ்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, மறுது ஹீட்டருமே இருக்குது. ஸோ இதில் மிரருக்குமே இரவில் வந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோதான் விஷயம். கீழே வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. மேலே வந்துட்டு ஓப்பன் ஏரியா மாதிரி இருக்குது. பார் செட்டப் மாதிரியும் இருந்தது. ஸோ நல்ல வியூவோட இருக்குது. நாங்கள் கீழே போயிட்டு இப்போ சாப்பிட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். வெளியில் வந்துட்டு வாகனம் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி பெரிய ஸ்பேஸும் இருக்குது. இதுகளுக்கு நீங்கள் உங்களோட வாகனங்களை பார்க் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பளை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்துட்டு நாவலப்பட்டியை போகிற சைட்டில் வந்தீங்கன்னா ஒரு அந்த பெட்ரோல் ஷெட் இருக்கும். பெட்ரோல் ஷெட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கு. கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 1.1 கிலோமீட்டர் கிட்ட தான் இந்த இடம் வரும். கீழே வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஸோ இப்போ தான் ஓப்பன் பண்ணவ. இங்கேயே நாங்கள் வெளியே சாப்பிட்டு போக போகிறோம். மேலே தான் ரூம், அதுக்கு மேலே பல்கனியோட ஒரு பார் மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. டீயை குடிப்போம். டீ போட்டு தந்திருக்கிறோம். கீழே வந்து அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிகரம் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி இதில் மெனு கார்டு ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. தேவையான வந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதில் பராட்டா, வடை, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தோசை, கறி, சாம்பார், அடுத்தது இந்தியாவில் வந்து பூரி எல்லாம் தந்திருக்கிறேன். சரி, சாப்பிடுவோம்.
பரோட்டா தான் நல்ல சூப்பர்.
மற்றது மேலே வந்து ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்தது 4500 அப்படி. மற்றது இன்னொரு ரூம் காட்டியிருப்பேன். அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 6000. அது வந்து ஒரு 6 பேர் இல்லை ஒரு 4 பேர் படுக்கக்கூடிய மாதிரி டபுள் சைஸ் பெட் உள்ள 2 பெட் இருக்கும். அதை விட ஃபேமிலி ரூம் ஒன்று இருக்குது. அது வந்து 8000 கிட்ட வருது. சிங்கிள் ரூம் வந்து 2500. அதில் வந்து ஏசி இருக்காது. ஸோ நீங்கள் அம்புலுவா வாரீங்க அப்படி இப்படின்னு சொன்னால் படியல் தர வழியா 15 நிமிஷம். இதுலேருந்து 15 நிமிஷத்துல அம்புலுவா போகலாம். இதால் பஸ் ரூட்டா இது? பஸ் ரூட்டும் இதுதாங்க. சரி, அதுலேருந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பக்கத்தில் நடந்தே வந்து கொள்ளலாம். நாங்களே நடந்து தான் வந்தோம். நாங்கள் வந்தீங்கன்னா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. சரி, சாப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு எங்களுக்கு வாகனம் செஞ்ச அந்த கராஜ் அண்ணாவை ஏற்றி கொண்டு நாவலப்பட்டியில் உள்ள கராஜுக்கு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். வெள்ளனே வெளிக்கிறோம். ஒரு 8 மணிக்குள்ள அவர் கராஜுக்கு போகணுமென்றவர். இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் கிட்ட வருது நாவலப்பட்டியை.
நேற்று வேலை நடந்த இடம் இதுதான். இதில் வந்துட்டு அவ்வளோத்துக்கண்டு அந்த வசதிகள் இல்லை அந்த உயர்த்தி ஏற்றி வேலை செய்கிறதுக்கு. ஸோ ஜக்கால தான் உயர்த்தி எல்லாம் வேலைகள் எல்லாமே நடந்தது. இப்போ எங்களோட கராஜ் அண்ணா சிராஜ் அண்ணா இவர் தான் எங்களுக்கு செஞ்சு தந்தவர். அதனால அர்ஷாத் ப்ரோ எல்லாரையும் ஏற்றி கொண்டு இப்போ நாவலப்பட்டியில் உள்ள கராச்சுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இதுக்கு நுவரெலியா போகிறதுக்கா கட்டாயம் வேணுமே ஹேண்ட் பிரேக்.
ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் பிரேக் பிடிக்கிறது.
இப்போ நாங்கள் நாவலப்பட்டியை வந்து போகிறோம். நாவலப்பட்டியே கொஞ்சம் மேடு மாதிரி ரோட் தான். இந்தியாவில் போக போக அப்படியே ஏற்ற கொண்டு போகுது. மேலே போக போக அப்படியே அந்த கால் அடைக்குது. உயரமாக தான் போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு வழியால் போய் கொண்டு இருக்கிறோம். மேடான வழியால் போகிறோம். ஆனால் பரவாயில்ல போகுது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க உயரம் மாதிரி இருக்காது. ஆனால் அந்த ரோட்டை பாருங்க, அப்படியே வந்து அப்படியே வளைஞ்சு உயரத்தில் போகிறோம். ஃபர்ஸ்ட் கியரும் செகண்ட் கியரும் தான் போகிறோம். ஆனால் பரவாயில்ல, கிளச் மாற்றினா அப்புறம் கொஞ்சம் இழுக்குது. இருந்தாலும் ஹேண்ட் பிரேக் செய்ய தான் பண்ணும் கட்டாயம். ஹேண்ட் பிரேக் இல்லாமல் ஓடவே இல்லாவே. இந்த பஸ்ஸை பாருங்க, பஸ்ஸை எப்படி போகுதுன்னு சொல்லி. கராஜ் வந்துட்டோமா? ஓகே, மேட்டில் தான் கராஜ் இருக்கு. ஓகே, ஒரு மாதிரி கராஜுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டேன். முதல்ல போலீஸ் வாகனங்கள் எல்லாம் இருக்கு. அரசாங்கம் தண்ட வாகனங்கள் இங்கே தான் வந்து தனக்கு திருத்துற வேணும் மாதிரி முன்சிப்புன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே மெக்கானிக் இதை காட்ட வந்தது. அவர் வாகனத்தை பார்க்கணும், உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். வேற மெயின் நாள் போல் எங்களுக்கு சிராஜ் அண்ணா வந்துட்டு இங்கே தான் வேலை பழகினவர் இந்த நாட்டை. ஸோ அந்த கராஜெல்லாம் வந்திருக்கிறோம். இதுக்குள்ள ஏகப்பட்ட வாகனங்கள் நிற்கிது உள்ளுக்கு. ஸோ இவ்வளோ முடியத்தானே எங்களுக்கு வேலையில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அவளெல்லாம் பெரிய லொரிகள், கேண்டர் வாகனங்கள், பிக்கப்புகள் எல்லாம் நிற்கிது. நான் கூட டொயோட்டாண்ட தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே ஏகப்பட்ட வாகனங்கள் இருக்குது. எல்லாம் முடியத்தானே எங்களோட கைவைப்பின் பண்ண நினைக்கிறேன்.
இதால் பெரிய இந்த டாட்டா லொரி மாதிரியே ஒரு பெரிய லொரி ஒன்று நிற்குது. இந்த வாகனத்துக்கு இந்த ஸ்டியரிங்கில் ஏதோ பிரச்சனை போல், அப்போ சில்லில் அதால் தண்டி தண்டி அளவாங்கால அப்படியே திருப்பி எடுக்கணும். வாகனம் இதில் நின்றது அப்படியே ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படியே தண்டி தண்டி திருப்பி கொண்டு போயிடும். இங்காலையும் ஒரு ஆள் நிற்கிறார், அங்காலையும் ஒரு ஆள் நிற்கிறார். ஹேண்ட் பிரேக்குக்கு உள்ள கலட்டி தான் பார்க்கணும்னு சொன்னதை இப்போ கலட்டினேன். இப்போ அங்கால சில்லு கலட்டியாச்சு. இப்போ இதையும் கலட்டி பார்க்கணும், பார்த்தா தான் எனக்கு தெரியும். Jerin, why are you sad? Jerin always sad today. இதெல்லாம் பார்த்தா பிறகு இந்த பழைய வாகனங்களை பிடிப்பே இல்லாமல் போயிட்டு நான் கடைசி வரைக்கும் பைக் தான் ஓட்டிட்டு இருப்பேன்.
எனக்கு அப்படி இல்லை, ஏன் எங்களால செய்யலாம்?
ஆனால்
அதான் நான் யோசிக்கிறேன்.
கடைசி வரைக்கும் பழைய வாகனத்துல எனக்கு பிடிப்பே இல்லாமல் போயிடும்.
அப்படிதான் கொஞ்சம் தான் புதுசாக கல்யாணம் கட்டிக்க இப்படி தான் போக தான் பழம்.
அப்படி குடிப்பில்லாம போன அப்படி இல்லை. இப்போ இவ்வளோ வானத்தை செய்து வச்சிருக்காங்க, இவ்வளோ வடிவம் செய்து வச்சிருக்காங்க. ஏன் எங்களால் இயலுது இல்லைன்னு நான் யோசிக்கிறேன். ஏன் எங்களுக்கு மட்டும் அப்படி நடக்குது இல்லை? நாங்கள் போகிற இடமெல்லாம் ஏன் எங்களுக்கு மாத்துறாங்க?
அப்படி சொல்ல
அதைத்தான் நான் யோசிக்கிறேன்.
இப்போ இல்லை இல்லாட்டி போட்டிருக்கணும். நாங்கள் பார்த்துட்டு போக போக ஒரு ஒரு இடத்துல பார்ப்போம். அங்கே பார்த்தவங்க அதுக்கான இது
கராச்சியில் வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சுட்டு பார்த்துருப்பீங்க. நாங்கள் அதில் இருந்துட்டு இங்கால டீ குடிக்க வந்திருக்கிறோம். டீ எடுப்போம், குளிராகவும் இருக்கு. வாகனம் எல்லாம் சரி வராட்டிக்கு நாங்கள் அப்படியே இருக்கிறத வச்சு பூட்டி கொண்டு யாழ்ப்பாணம் போவோம் மாதிரி தான் லட்சின் ப்ரோ சொன்னார். என்ன இப்படியே வலிக்கிடும். 3 பேருக்குமே மனசளவில் சோர்ந்துட்டோம். ஏனெண்டா அதிகளவாக பொருட்செலவுகள் என்னதான் நாங்கள் செஞ்சாலுமே
ஒரு திருப்தி.
அதுக்குரிய வேலைகள் ஃபுல்லாக நடக்காதால அந்த திருப்தி இல்லை. ஒரு 3 நாள் போயிட்டு ரூம் தங்கினது, சாப்பிட்டது, வாகனத்துக்கு பாகங்கள் வாங்கினதுக்கான காசு எல்லாம் போக அந்த என்னன்னு சொல்ற ஒரு வேலைக்கு வந்து அது நிறைவு பெறாமல் இருக்க அந்த மனசளவில் சோர்ந்துட்டோம் 3 பேரும். பாப்போம் ஏதாவது செஞ்சுதான் வலிக்கிடணும். ஹேண்ட் பிரேக்கை பார்த்துட்டோம்னு சொன்னால் மிச்சம் லைட்டிங், டேஷ்போர்ட் அதுகள் கூட அந்த கட்டாயம்ன்ற விஷயங்கள்ல இல்லை அது. ஆனால் ஹேண்ட் பிரேக் கட்டாயம், அதான் பார்த்து கொண்டிருக்கணும். சரி வந்து அதை பூட்டிட்டு வலிக்கிடுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இருக்கிறத வச்சு பூட்டி கொண்டு யாழ்ப்பாணம் போயிட்டு ஏதாவது வழியை பார்ப்போம். ஆனால் அங்கே பாகங்கள் இல்லை, அதான் பிரச்சனை.
இப்போ கராஜ் அடிக்க வந்துட்டோம். என்ன விஷயம் வேண்டாம், எல்லாத்தையும் கலட்டி பார்த்துட்டு அந்த லிவர் ஓகே, அதுக்கு கொஞ்சம் இறுகி போயிருக்கு. அதுக்கு வந்துட்டு அந்த ஒயில் அதுகளை போட்டினா ஓகேன்றவர். அது மாத்திரம் தனியாக 15,000. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் அதுகள் வாங்கணுமா. ஸோ அதுக்கு வந்துட்டு இதில் இருந்துட்டு பக்கத்தில் நாவலப்பிட்டிய டவுன் 1 கிலோமீட்டர் மேலே போன ஆட்டோ அப்படி கீழே வரும். அதை மறித்து போயிட்டு ஃபோன் எடுத்து கொடுங்க, தாங்கள் தேவையான சாமானை சொல்கிறோம், நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோம். என்ன எங்களுக்கு வந்துட்டு என்ன சாமான் அக்யூரேட்டாக வேணுமெண்டு இதண்டே இல்லாத முதலாவது மொழி பிரச்சனை. ஸோ முதல்ல மொழியை எப்பயுமே கற்றுக்கொள்ளணும். பாப்பா வெயிட் பண்ணுறோம், ஆட்டோ வந்தோன்னா அப்படியே டவுனுக்கு போய் திங்ஸ் வாங்குறது மட்டும்தான். ஏன்னா இப்போ எந்த கராஜ் போனாலுமே இப்போ வடக்கு பகுதிகளுக்கு போனால் பார்ட்ஸ் இருக்காது. இஞ்ச மாத்திரைன்னு சொன்னால் கொஞ்சம் இழுத்து அடிக்கிற மாதிரி உணர்ந்தாங்க. இப்போ வலிக்கிட்டு திடீர்னு யாழ்ப்பாணம் போகணும்னு யோசிக்க எங்கே போனாலுமே கலட்டி மாற்றுறதுக்கு ஒரு டைம் வேணும் தானே. ஸோ அதுக்கு இங்கேயே ஒரேடியாக மாற்றிட்டு போனால் பெஸ்ட் தான் தான் முடிவெடுத்துட்டு சரி மாற்றிட்டே போவோம். இந்த ஹேண்ட் பிரேக் கட்டாயம் அத்தியாவசியமானது. மற்ற இந்த டேஷ்போர்ட் உள்ள நேவிகேஷன் அதை வைக்கிறதெல்லாம் மேலதிகமாக ஆடம்பரமாகவும் வடிவாகவும் இருக்கிறதுக்கு தானே. ஸோ ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு பேசிக்கான விஷயங்களை நாங்கள் செஞ்சிட்டோம்னா திருப்தியாக பயம் இல்லாமல் ஓடிக்கொள்ளலாம்.
දුර යන්නත් ඕනේ. සල්ලි භාගෙ දෙන්න උඹ කියන අවුලක් නෑ. උඹ ගියා කියහන්කෝ උඹටත් ඒක මොකක් හරි උඹ සේෆ් එකක් දාගන්න පුළුවන්. නමුත්
நாவலப்பிட்டிய டவுனுக்கு ஆட்டோவில் வந்துட்டோம். இதில் ஒரு கோயிலும் இருக்குது பாருங்க. ஸோ கராச்சுக்கு இதில் இருந்துட்டு இங்கேயே ஃபோன் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ பார்ட்ஸ் தருவினம் வாங்கி கொண்டு போகிறதான். ஹலோ ஹலோ
ඔව්. හරි හරි.
சாமானை வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் எவ்விடத்த கராஜ்னு தெரியாததால ஆட்டோ நாங்கள் ஃபோன் பண்ணி கொடுக்க இடம் சொன்னவர். அப்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
ඈත පණිද මේක සාමාන්‍ය මෙච්චර
ඈතදී හිරවෙලා තියෙන හෑන්ඩ් බ්‍රේක් එක.
අය
මේ මේ
මගේ වෙයි කොට 51 தெரியுமா?
எது?
51.
இல்லையே.
இந்த இது.
ஓகே.
இதுல ஹேண்ட் பிரேக் செட்.
ஆஹா.
இந்த ரோதுகளுக்கு வாரது மட்டும் 18,000 தாய்வான்ல.
அண்ணா என்ன சொன்ன வரேன்னா இந்த இதுதான் இப்படி விரிஞ்சு கொடுக்கத்தான் இந்த லிவர் போய்
போட்டி இதை செய்யணுமே.
அதெல்லாம் ஹேண்ட் பிரேக் அப்படியே பிடிக்குமா? இதுக்குள்ள வைக்கிற அந்த பட்டை மாதிரி 4 சில்லுக்கும் இதில் வெட்டி எடுக்கணும் லேத்தில் கொடுத்து. இதால அந்த இதை வந்து வெட்டினோம்.
இப்போ அந்த ஹேண்ட் பிரேக்குண்ட லிவரை கலட்டினோம். இது வந்து மாற்ற தேவையில்லை, ஆனால் கொஞ்சம் இறுகி போயிருக்கு. அதுக்குள்ள அந்த ஆயிலும் கிரீஸும் விட்டால் ஓகே, சரியாக ஃபங்க்ஷன் ஆகும்னு சொன்னவன். மாத்திரண்டா இது மட்டுமே 15,000 கிட்ட வரும் மாதிரி சொன்னவன். இதில் வந்துட்டு அந்த கேபிள் துண்டு அதோடைய வெட்டி வெட்டப்பட்டிருக்கு. 4 கேபிளும் செட் ஆகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் பின்னுக்கு 2 கேபிள் இருக்குது தானே, இந்த பின்னுக்கு போடுற கேபிள் வந்துட்டு பட் பண்ணி எடுக்கணும்னு சொன்னேன். முன்னுக்கு வர்றது வந்து இந்த கரவனுக்கு வர ஒரிஜினல் தானா. ஸோ அதில் பிரச்சனை இல்லை. இப்போ வேலைகளை ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்குள்ளால ஒரு கேபிள் அப்படி அங்கே எடுத்துட்டீங்க.
ගැලෙව්වද ඇත්තට හොඩ පැන්න මාරු කරාද?
கொஞ்ச நாளாக NBA match எதுவுமே பார்க்கல, ஹைலைட்ஸ் பார்க்குறேன் நான், அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். டென்வர் நக்கட்ஸ் வந்து ஓகே சிட்டியை தோத்துட்டுது. இந்த பக்கம் டொயோட்டாவோட லேண்ட் க்ரூசர் இருக்குது பாருங்க, பெரிய சைஸ், இந்த ஜீப் மாதிரி தான் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இன்னைக்கு இதை பூட்டிட்டு யாழ்ப்பாணம் போகலாம்னு பார்த்துனாங்க, ஆனால் சரி வராது.
ஓ, போகிறதுக்கு விட்டது சரி வரும். இந்த உள்ளுக்குள்ள பின்னால் ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டு
இந்த கீழே வந்து அந்த கேபிள் வந்து 2 சைட் செல்லுண்டேயும் கீழெல்லாம் போகுது. அப்போ அந்த கீழே வந்து அந்த எக்ஸாஸ்ட் பூட்டினா தானே அந்த ஏசின்ற லைனுண்டு, அதை வந்து கீழே தானே போட்டினாங்க, அதை வந்து கலட்டினோம்.
இது வச்சு கூலிங் ஷீட் வச்சு
ஸோ அதால் அதை ரிமூவ் பண்ணி விடவே சொல்லிட்டோம் நாங்கள்.
அதால் உள்ள தள்ளும். அந்த யூனிட்டை கூலாக்குறதுக்கு இதை சுற்றி கூலன் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். இது கீழே சூடான ஏர் வந்து போகும்.
என்ன நேரம் சரியாக கிட்டத்தட்ட 4 மணி ஆகுது. நாங்கள் இப்போ தான் சாப்பிட போய் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் தூரத்தில் போகணுன்னே இருக்கின்றவர். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்சிஃப் வந்துட்டு கோல் பண்ணவர். முன்சிஃப் வந்து தான் அங்கே இருந்து புலனர்வையிலேருந்து பைக் எடுத்துக்கொண்டு வரணுமே சொன்னவர். இப்போ நாங்கள் சொன்னாங்க மழை பெய்யுது வராதடா அப்படி இப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை ஒரேடியாக வேலையை முடிப்போம்ன்ற மாதிரி சொல்லிட்டு வாரார். இன்றைக்கி இங்கே தான் தங்குற மாதிரி இருக்கும்.
இங்கே இருந்து வலிக்கிற எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் பலிக்கிறது. அவ்வளோதான்.
அதான் எங்கேயோ ஒரு கராச்சில் நிப்பாட்டினா கன நாள் வேலை இருக்குன்னு தானே, அதுக்கு ஒரேடியாக இந்த கராச்சிலேயே முடிச்சுட்டு போவோம்னு சொல்லி கடைசியாக முடிவு எடுத்திருக்கிறோம். இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த பாருங்க, இப்படி இயற்கையாக நல்ல பச்சை பசையிலாண்டு இருக்குன்னு சொல்லி.
இந்த சைட் போனோம்னு சொன்னால் அதில் ஏதோ இடம் போட்டிருந்தா. ஆனால் இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் வாங்க பிரியா,
காசு கூட எதுவும் மிச்சம் இருந்தா வாங்கி போட்டு இந்தியாவில செட்டில் ஆயிடலாம் உண்மையா.
இந்த பக்கம் நாங்கள் போனோம்னு சொன்னால் நாவலப்பிட்டிய டவுனுக்கு போய் கொள்ளலாம். ஸோ டவுனில் ஏதாவது கொஞ்சம் தூரத்தில் இந்த கராஜ் இருக்குது. இப்போ நாலகால் நாங்கள் இப்போ தான் சாப்பிட வலிக்கிறோம். சோறு கறி தான் அடுத்த நாள் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நீ வேன் அடிக்க போனால் சரி. இப்போ சாப்பிட்டு நாங்கள் திருப்ப போய் கொண்டு இருக்கிறோம். நடந்து தான் போகிறோம். இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட மொத்தமாக 1350 ரூபா வந்தது 3 பேர் சாப்பிட்றதுக்கு. இந்த இடம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. 1350. இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 4:30 5 மணி ஆகுது போகுது. இப்போ தான் சாப்பிட்டு மேலே ஏறி வந்தது. கராச்சிக்கு போன உடனே வேலைகள் ஒன்றுமே நடக்கையில். இப்போ என்னென்னு கேட்டெடுத்த இந்த நட்டு வேணும், இதுக்கு போட்டுற 10 நட்டு வேணும். போய் கொண்டு இருக்கிறேன். என்னென்னு சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு அதெல்லாம் அப்படியே தடங்களாகவே வந்து கொண்டு இருக்குது. இப்போ தான் இந்த மலை ஏறி போனாங்க, போகணும். திருப்ப மலையடி வாரத்துக்கு போயிட்டு திருப்ப மேலே ஏறி வரணும். என்னண்டா போகிறதுக்கு வாரத்துக்கு ஒரு இதுவுமே இல்லை. ஆட்டோ பிடிச்சா அதுக்கு காசு போய் கொண்டிருக்கேன். அதால் பேசாமல் நடந்தே போவோம்னு சொல்லி தனியாக அப்படியே போய் கொண்டிருக்கேன். ஓகே, அந்த நட்டை வாங்கிட்டு திரும்ப போய் கொண்டிருக்கேன். இதுக்குள்ள பாருங்க, தேயிலை கொழுந்து தான் இருக்குது. நான் சும்மா செடி நினைச்சேன், தேயிலை கொழுந்து இருக்குது இதுக்குள்ள. அதே மூச்சு வாங்குது. சாப்பிட சாப்பாடெல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கே. நேரம் சரியா 5 மணி ஆயிட்டு, இன்னும் இது முடியலை. இன்றைக்கு இஞ்சி தான் தங்க வேணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அலைச்சலோ அலைச்சல், அப்படி ஒரு அலைச்சல். எல்லா வேலைகளும் முடிஞ்சதுன்னு பார்த்தா இன்னும் முடியலை. நாங்கள் இன்றைக்கு இங்கே தான் தங்க வேணும். வேனுக்குள்ளேயே தான் தங்குற மாதிரி யோசிச்சிருக்கோம். இந்த கராச்சில் வாஷ்ரூம் இருக்குது. ஸோ இங்கே வேனுக்குள்ளேயே நாங்கள் படுக்க போகிறோம்னு யோசிச்சிருக்கிறோம். முன்சிவும் இப்போ மாத்தலை கடந்து வந்து கொண்டிருக்கார். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு முன்னே தான் கதைச்சு நான். பார்ப்போம். ஸோ இவ்வளவு தான் இன்றைய அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.